Hi friends, இன்றைக்கி என்னோடய morning routine என்னென்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நான் மோஸ்ட்லி morning time என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இன்றைக்கி பனி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததால் பூக்கள்லாம் பார்த்திங்கன்னா ஹெவியாக பூக்கள்லாம். இனிமேல் தான் வெயில் படப்பட நல்லா செம்பருத்தி பூ சூப்பராக பிரைட்டாக பூக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு சூப்பரான நம்ம மயில் வேலன் வந்திருக்கிறாரு. எப்பயுமே அரிசி போடுவோம், வந்து சாப்பிட்டு போவாங்க. வாங்க நம்ம போய் ரெகுலரான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வாசல் தெளிச்சிட்டு வரத்துக்குள்ளே அம்மா வந்து வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சிட்டாங்க சமையலுக்கு. எனக்கு வந்து நான் பாலுக்கு லைன் டேட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி avarakka sambar தான், அம்மா avarakka sambar வச்சாங்க. பக்கத்தில் பாப்பாவுக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக வெண் தண்ணி வச்சாச்சு. பாப்பாவுக்கு எப்பயுமே அவரக்காய் sambar னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முள்ளங்கி அண்ட் அவரக்காய் ரெண்டுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. அதனால் இன்றைக்கி மினி இட்லியும் முள்ளங்கி அவரக்காய் சாம்பாரும் கேட்டால். முள்ளங்கி இருந்துச்சு, இருந்தாலும் சரி avarakka sambar வச்சிடலாம். இன்றைக்கி avarakka sambar வச்சிட்டோம். எங்களுக்கு இப்போ கீழே பெரிய இட்லியும் பாப்பாவுக்கு மேலே மினி இட்லியும் நாங்கள் தட்டில் ஊற்றியாச்சு. sambar ரெடி, இட்லியும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடும். அவளுக்கு ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திராட்சையும் மேலே ரெட் சிப்ஸும் வச்சுருக்கேன். அவளுக்கு 2 ஸ்நாக்ஸ் டைமிங் இருக்குது, மார்னிங் அண்ட் ஈவினிங். அதனால் ரெண்டுக்குமே எடுத்து வச்சுட்டேன். மார்னிங் சாப்பிட்றதுக்கு இட்லியும் சாம்பாரும் எடுத்து வச்சுட்டேன். லஞ்சுக்கு வந்து மினி இட்லியும் சாம்பாரும் எடுத்து வச்சுட்டேன். லஞ்ச் ஐட்டம்லாம் பேக் பண்ணியாச்சு. இல்லை பாப்பாவும் சாப்பிட்டு முடிச்சிட்டா. டைம் 8:30 கரெக்டாக வந்து ஷூ போட்டு ரெடியாக வெளியே போய் நிற்க போகிறா. அவளுக்கு 8:30 அப்போது வேன் வந்துடும், ஸ்கூல் வேனு. இந்த டைம் எல்லாமே பார்த்திங்கன்னா தம்பி உள்ளே தூங்கிட்டு இருந்தான். அதனால தான் இப்போ ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி தான் எந்திரிச்சான். அதனால் அம்மாட்ட அவனை கொடுத்துட்டு நம்ம அவளோட ரெடி பண்ணுற வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கேன். தம்பி தூங்கிட்டு இருந்தான்னா வேலை பாட்டுக்கு நைஸாக கிளம்பிகிட்ருப்போம். அதுவே அவன் எழுந்திரிச்சிட்டான் அப்படின்னா அவனை ஒரு ஆள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும்.
சொல்லி அக்காக்கு பை சொல்லு.
அவன் எழுந்துச்சி ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. இப்போ அவனை போய் நான் பார்க்க வேண்டிய டைம் ஆகிடுச்சு. மறுபடியும் என்னோட இவனை பார்த்துக்கிற டைமில் நான் என்ன பண்ணுவேங்கிறத இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பாய்.